மழை வந்து இந்திய அணியை காப்பாத்திருக்கு. சாய்க்கு மீண்டும் ஒரு ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கு. பூம்ரா மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து விக்கெட்டுகளை வந்து பூம்ரா எடுத்திருக்காரு. நாங்களுக்கு எங்கள் பங்குக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜ் விக்கெட் எடுத்திருக்காரு, பிரசித் கிருஷ்ணா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு கலக்கியிருக்காங்க. மழை வரலைன்னா அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. இந்திய அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? இங்கிலாந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது இன்னைக்கு டே ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. பிரசித் கிருஷ்ணா எடுத்துட்டாரு. அப்பா மொமெண்டம் வந்துருச்சுடா இந்தியாவுக்கு தான்டா அப்படின்னு சொல்ல போ நினைக்கல. அங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து மொமெண்டம் வந்து எடுத்துட்டு போறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. இந்தியா எந்த தவறை பண்ணாங்களோ அதை வந்து இங்கிலாந்து பண்ணவே இல்லை. நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா படபட பட படன்னு எல்லா விக்கெட்டுகளுமே விட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க பவுலர்ஸ் வந்து யாருமே அதை பண்ணவே இல்லை. கடைசியில் ஒன்பதாவது விக்கெட் கூட நாங்கள் பொறுமையாக நின்று ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிப்போம், ஃபோர் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்தாங்க. நானூற்றி அறுபத்தஞ்சு ரன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடித்தாங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும், கடைசி டயத்தில் வந்து இன்னைக்கு டே முடிய போகிற டயத்தில் வந்து இந்தியா கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா பட பட படன்னு விக்கெட் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். டயர்டாயிருவாங்க, கண்டிப்பாக வந்து அந்த டயத்தில் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு விக்கெட் வந்து சட்டுனே போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சூப்பராக அவங்க விளையாண்டாங்க, செம்மையாகவே இருந்துச்சு. இன்னிங்ஸ் வந்து திணறதை பார்க்க முடிஞ்சுச்சு. கில்லால பார்த்தீங்கன்னா பூம்ரா திரும்பி கூப்பிட்டு வராரு. சர்துல் தாக்கூர் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னே தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிக்கிறதுக்காண்டி கொண்டு வந்தாங்களான்னு தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த இதை கழட்டிட்டு வந்து அம்பையர்கிட்ட கொடுத்துட்டாரு. நீ வேணாம் பூம்ராவை கூப்பிடு, அவர் தான் விக்கெட் எடுப்பார், நீ என்ன பண்ண போற, போய் ஃபீல்டிங்கை பாருன்னு சொல்லிட்டு திரும்பி சர்துல் தாக்கூரை துரத்தி விட்டு பூம்ரா அந்த ஓவர் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துறாரு. கேட்ச் தான் இவங்க பிடிக்க மாட்டாங்க, போல்டு ஒரே முடிவு அப்படின்னு சொல்லிட்டு போல்டு எடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துட்டாங்க. அது ரெண்டு கடைசியில் ஒரு ரெண்டு விக்கெட் வந்து பட்டு பட்டுன்னு அவர் எடுத்து முடிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலுமே பார்க்கும்போது நானூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து எடுத்துட்டாங்க. அவங்க டீம்ல ஒல்லி போப் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நூ சதத்தை போட்டாரு. ஹாரி புரூக் வந்து பார்த்தீங்கன்னா சதத்தை நெருங்கி விட்டார். கடைசி டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் ஆயிரு பிரசித் கிருஷ்ணா கையில வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் ஆகிட்டு போயிட்டாரு. பார்க்கறதுக்கே வந்து பாவமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஒரு ரன் அடிச்சிருந்து போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமேட்டு வந்த எல்லாருமே ஒரு முப்பது நாற்பது கொடுத்தாலும் ஒரு சில பேர் முப்பத்தாறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிச்சு வந்து பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே ஸ்மித்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாற்பது அடிச்சாரு. ஓக்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் பவுலரால பேட்ஸ்மேனானே தெரியல, அவர் ஒரு முப்பத்தெட்டு ரன் அடிக்கிறாரு. கார்ஸ் அவரும் ஒரு பவுலர் தான், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கிறாரு. டங் வந்து அவருக்கு ஒரு பதினோரு ரன் அடிச்சுட்டு போறாரு. அந்த மாதிரி அவங்க பவுலர்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, நம்ம பேட்டிங் எதுவுமே கிடையாது, எவ்வளோக்கு எவ்வளோ ரன்னை தேத்த முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரன்னை தேத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நேற்று நம்ம பார்க்கும்போது குறைந்த ரன்கள் தான் எடுப்பாங்க, முந்நூறுக்குள்ள இரநூத்தம்பதுக்குள்ள சுருட்டிடலாம் அப்படின்னு சொன்னதை வெறும் ஏ- ஏழு ஆறு ரன்னு தான் நாங்கள் விடுவோம், நாங்கள் கடைசி வரைக்கும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் நானூற்றி அறுபத்தஞ்சு ரன் வரைக்கும் அடிச்சிட்டாங்க. இதில் வந்து என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, இவர் த- கில்லு திணறாரு, அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டே பண்ண மாட்டேங்கிறாரு. இங்க பின்னாடி ஒரு நாலு பேர் நிறுத்தி இங்க ஒரு செட் பண்ணிட்டு ஒரு அட்டாக்கிங்காக போட்டு பவுன்ஸை போட்டு ஏற்றி இப்படி பண்ணலாம் அப்படின்னா அது பண்ணவே மாட்டேங்கிறாரு. அந்த வேலையை பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் சூப்பராக பண்றாரு. கரெக்டாக சாய் சுதர்சனுக்கு இந்த இடத்துல நிற்கிறேன், கரெக்டாக காலு கீழே கொண்டு அடிக்க முடியாது, எட்ஜு வாங்க டக்குன்னு விக்கெட் விழும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே பண்றாங்க. அதை ஏன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே மாட்டேங்குது. அதுக்கு தான் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர், ஒரு கேப்டனோ யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாகவே இருந்திருக்கும். யங் படையோட நாங்கள் போயிட்டு தலைகீழாக குதிப்போம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை ஆகுது. ஒரு இரநூத்தம்பது ரன்னுக்குள்ள இன்னைக்கு வந்து இங்கிலாந்தை சுருட்டி இருந்தாங்க அப்படின்னு உங்க நீங்களும் நினைச்சு பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பேட்டிங் ஆரம்பிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு இரநூறு ரன்னுகள் வந்து இந்தியா அடிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு நாள் கையில இருக்கு. நாளைக்கு ஒரு இரநூறு ரன் ஆஃப் டேக்கு மேல வரைக்கும் கூட பேட்டிங் மட்டும் அவங்கள்ட்ட விட்டோம் அப்படின்னா ஒன்றரை நாள் இருக்கு. கண்டிப்பா வந்து இங்கிலாந்தை முடிச்சிருக்கலாம். இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மழை வந்து இவங்களை காப்பாத்தி விட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மழை வந்தனால வந்து சாய் அவுட் ஆகுறாரு, இவர் ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆயிட்டாரு. சாய் வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போனாங்க. கெல்லும் பாத்தீங்கன்னா டக்குன்னு விக்கெட் ஆகுற மாதிரி அவருமே விளையாண்டுட்டு இருக்காரு. என்னடா இன்னொரு விக்கெட் விழுந்துருமா அப்படின்ற டயத்துல பாத்தீங்கன்னா வர்ண பகவான் வந்து இந்திய அணிக்கு வந்து காப்பாத்தி விட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி சார்பாக பாத்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து ஒரு மூணு விக்கெட்டுகளை வந்து எடுத்திருந்தாரு. அதே மாதிரி சிராஜ் ஒரு ரெண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. பூம்ரா அஸ்திரம் தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்க, அவர் ஒரு ஐந்து ரன்கள் ஐந்து விக்கெட்டுகளை வந்து எடுத்திருந்தாரு. ஒரு நாலஞ்சு ரன் தான்ப்பா, இதை வச்சு இவங்க ஆடிட்டு போட்டும் ஏதாச்சும் என்ன பண்றலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து இறங்குனாங்க. ஓப்பனிங்ல ஜெய்ஸ்வால் வந்து அப்பவே ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் ஒரு டயர்ட் தெரிஞ்சு நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஒரு ஃபோர்லாம் அடிச்சாரு. பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து சோக் ஆயிட்டாரு. ஆஹ் டக்குன்னு விக்கெட் போயிடுச்சு. கார்ஸோட பால்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் போயிட்டாரு. சரி, அப்புறமேட்டு கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா செம்மையா விளையாண்டாரு, செம்மையா ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு. எனக்கு என்ன சாய் சுதர்சன் வந்து திணறினது எனக்கு தெரிஞ்சிச்சு. பால் இப்படியே போயிட்டு இருக்குடே, போல்ட் ஆயிர போதுடா அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் ஃபீல்டை வந்து செட் பண்ணி வந்து பென் ஸ்டோக் வந்து சூப்பராகவே அவரோட விக்கெட்டையுமே எடுத்துட்டாரு. அப்புறம் வேற வழியே கிடையாது, கேப்டன் வந்து தான் ஆடி ஆகணும். வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் அடிச்சு நிதானமாக நின்னாரு. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொண்ணூறு ரன்களுக்கு வந்து இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருக்காங்க. தொண்ணூத்தாறு ரன்கள் வந்து லீடுல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாள் ஃபுல்லாகவே வந்து இந்திய அணிக்கு சாதகமாக போச்சு. செகண்ட் நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு சாதகமாக போச்சு, இங்கிலாந்துக்கு சாதகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து சமமாக இருக்கிறது. இப்போ நாளைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்தளவுக்கு இப்போ தொண்ணூத்தாறு ரன்னு மேலே போயிட்டு இருக்காங்க. கையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு விக்கெட் கையில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ஆறு விக்கெட்டுக்கு மேலே போயிட்டா இவங்க சோக் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்கு நல்லாவே தெரியும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்தவன் போனவன் எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு விக்கெட் எடுத்துறணும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இரநூத்தம்பதுக்குள்ளே இவங்களை சுருட்டிடணும், இல்லை முந்நூறுக்குள்ளே வந்து நாளைக்கே சுருட்டினாதான் ஒன்றரை நாள் நம்ம அடிச்சிடலாம் அப்படின்றத கால்குலேஷன்லாம் வந்து பென் ஸ்டோக் வந்து கரெக்டாக அட்டாக்கிங் ஃபீல்டு எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு வருவார். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி தொண்ணூறு ரன்னுக்கு மேலே அடிச்சிட்டோம். கேஎல் ராகுல் வந்து சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு, அவர் ஒரு சதம் போட்டணும். கில்லு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு ஐம்பது அறுபது ரன் வந்து தேத்தி கொடுத்தே ஆகணும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பண்ட்டு சொல்லவே தேவையில்ல, அவுட் ஆகாமல் அவருமே டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணி அவர் ஒரு ஃபிஃப்டியோ இல்லை ஒரு அரை சதமோ அவர் போ அரை சதமோ இல்லாட்டி ஒரு ஹண்ட்ரடோ போட்டாரா அப்படின்னு இன்னுமே ஒரு பலமாக இருக்கும். நாளைக்கு என்னைய பொறுத்தவரைக்கும் யார் விளையாடுவாங்கன்னு தெரியாது. ஒரு மூணு நாலு விக்கெட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு முந்நூற்றி எண்பது ரன்களுக்கு மேலே நாளைக்கு கண்டிப்பாக அடிச்சணும். அதிகபட்சம் இவங்க ஒரு நானூறுக்கு மேலே அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ணணும்னா நாளைக்கு ஃபுல்லாகவே விளையாடணும். நாளைக்கு ஃபுல்லாகவே விளையாட இந்திய கணக்குப்படி சொல்கிறேன். இப்போ மதியம் வந்து ரெண்டரை மணிக்கு தான் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த நம்ம இது காலைல ஒரு பத்தரைக்கு ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் போகுதுன்னே வச்சு ஒரு அஞ்சரை வரைக்கும் ஒரு ஆறு மணி வரைக்கும் போகுதுன்னா சாயங்காலம் ஒரு நாலு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சோம். நாலு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் சூப்பராக போட்டு அட்டாக்கிங்காக பண்ணி ஒரு முந்நூற்றம்பது ரன்களை வந்து தேத்திட்டாங்க. எண்பது ஓவரில் ஒரு முந்நூற்றம்பது ரன்களை தேத்திட்டாங்க, இல்லை ஒரு நானூறு ரன்னை தேத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல விக்கெட்டுகள் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே சுருட்டி எல்லாம் பேலன்ஸ் ஒரு நாள் வந்து இந்தியாவுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. அட்டாக்கிங்காக போட்டு பூம்ரா கையை உடைக்காம விட மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாருங்க அதிக ஓவர் அவர் தான் போட்டிருப்பாரு. அந்த மாதிரி அவரை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே முடிச்சிடலாம். இதுக்கு தவறுனா கர்ணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு வந்துட்டு ஒரு இரநூத்தி எண்பது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட். என்னை பொறுத்த வரைக்கும் கருண் நாயர், கில்லு, பண்ட்டு இவ ஒரு சில பிளேயர்களை கழட்டினாவே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் சோக்கர் ஆயிடுது. பதிமூணும் சோக்கராக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பட்டு பட்டு பட்டுன்னு விக்கெட் போயிடுது. அது வந்து பென் ஸ்டோக் நல்லாவே தெரியும். டக்கு டக்குன்னு கழட்டாக தான் பார்ப்பாங்க. அதெல்லாம் நின்று நிதானமாக நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அந்த ஒரு நாளுக்குள்ளே வந்து அதுவும் ரொம்ப கஷ்டம். அவங்க ட்ரா ஆக்க பார்ப்பாங்க, அதில் ரன் அடிக்க பார்ப்பாங்க. ரன் அடிக்க பார்க்குறாங்க அப்படின்னா அவுட் ஆயிடுவாங்க. அதனால வந்து அந்த அட்டாக்கிங்கை வந்து நம்ம கண்டிப்பாகவே கழட்டிடலாம். அதை கில் பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சர்துல் தாக்கூர் எதுக்கு எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இவங்க இவரோட ஆவரேஜ்க்கு இவரோ இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய டிபேட்கெல்லாம் போகுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அக்ஷர் பட்டேல், முகேஷ் குமார், ஸ்ரேயஸ் ஐயர், ருத்ராஜ், இந்த மாதிரி வந்து ஹர்திக் பாண்டியா, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த டீம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ண போறாங்கன்னு சொல்கிறா. சாய்க்கு வயசு இருக்கு, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அவர் இன்னைக்கு விளாண்டதை பார்க்கும்போது நிறைய திணறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் எதுக்கு இப்போ இப்போயே அவளுக்கு இவ்வளோ ப்ரெஷர் போடுறாங்க? ஐபிஎல்ல பார்த்த சாய்க்கு வேற சாய் மாதிரி தெரிகிறாரு. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி என்ன பண்ணணும், என்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது, எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.